வெந்தயம், கருஞ்சீரகம், அரை நெல்லிக்காய், கருவேப்பிலை, எலுமிச்சை, சின்ன வெங்காயம், வேம்பாலம் பட்டை, இலை, கீழாநெல்லி, வேப்பிலை, கொய்யா இலை, செம்பருத்தி பூ, கத்தாழை, முருங்கைக்கீரை மற்றும் செம்பருத்தி இலை, கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய். அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு அரை நெல்லிக்காய், முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, பூ, வெத்தலை இலை வேரோடு போடணும். கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை, தழை, செம்பருத்தி பூ, இது எல்லாத்தையும் அதில் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சிக்கிட்டே இருக்கணும். மைய அரைச்ச உடனே வெந்தயமும் கருஞ்சீரகமும் கொட்டிக்கணும். அப்புறம் எலுமிச்சை சாறு புழிஞ்சிக்கணும். தண்ணிக்காக புழிஞ்சி இதை அரைச்சி மைய அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். வெந்தயம் கருஞ்சீரகம் நல்லா தெரிகிற அளவுக்கு அரைச்சா போதும். ஆனால் பாத்திரம் இரும்பு பாத்திரமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட இதுதான் இருக்குது, அதனால் இந்த பாத்திரத்தை நான் எடுத்துக்கிறேன். சூடானோடனே கால் லிட்ரு தேங்காய் எண்ணெயை காசிக்கு எடு காசிக்கணும். விளக்கெண்ணெய் நாலு ஸ்பூன் வர மாதிரி கலந்துக்கணும். கொதி வந்த பிறகு அரைச்சி வச்சுக்கிற அந்த விழுதை போடணும் எண்ணெயில். பாத்திரம் எடுத்து வச்சிக்கினா தான் இந்த மாதிரி நம்ம இது போடும்போது பொங்கி மேலே வராமல் இருக்கும். நல்லா கருப்பு கலரில் வர அளவுக்கு கலரி விடணும். பட்டை போட்டதுனால எண்ணெய் சிகப்பு கலரில் தெரியும். போகிற வரைக்கும் அதை இது பண்ண கலக்கணும். அதேமாதிரி அடி பிடிக்காமல் இருக்க கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அரைச்ச விழுதோட சத்து எல்லாம் இந்த மாதிரி இறங்குனதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு வெட்டி வேரை கொஞ்சம் எண்ணெயில் போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாகவே இது அப்படியே இருக்கட்டும். இதோட சத்து எல்லாம் எண்ணெயில் இறங்கிடும். அப்புறமா இருத்து எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் வெடிகட்டி நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்காக காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இந்த எண்ணெயை எடுத்து நல்லா முடியோட வேர் பகுதியிலலாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஜென்ரலாக மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் வந்து முடியில் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா, மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி சில்கியாக நல்லா ஸ்ட்ராங்காக லென்த்தாக முடி உங்களுக்கு வளரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவான ஆயில்.